அம்மா,
எப்படி இருக்க கண்ணு?
நீங்களே சொல்லுங்க, எப்படி இருக்க?
ம், உனக்கு என்ன மகாலட்சுமி மாதிரி இருக்க. படிப்பெல்லாம் முடிஞ்சுதா கண்ணு?
முடிஞ்சு டிகிரியே வாங்கிட்டேன்.
ஆ.
அப்பாவோட பிசினஸ்ல ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டு மொத்தமா என்ன டேக் ஓவர் பண்ண சொல்லிட்டாரு.
ம், ஓ, அவருக்கு அப்போல இருந்தே அதானே ஆசை. அவர் ஆசைப்பட்டபடி தானே எல்லாம் நடக்கும். சரி விடு, உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க ரெண்டு பேர் பண்றதுதான் பிடிக்கல.
என்னது கண்ணு?
லண்டன்ல கான்வெகேஷன் வாங்குறப்ப நீங்களும் வரல, அப்பாவும் வரல.
எனக்கும் வர முடியலையேன்னு வருத்தம் தான் தங்கம். என்ன பண்றது, என்னால தனியாவும் வர முடியாதுல்ல.
எனக்கு பழகிடுச்சு. பிரிஞ்சிருக்கிற அப்பா அம்மாவுக்கு பொண்ணா இருக்கிறப்ப இதெல்லாம் அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும் இல்ல?
அப்படியெல்லாம் இல்ல கண்ணு, எனக்கு இங்க வேலையும் அதிகமாயிடுச்சு. ஏன் உங்க அப்பா தான் வந்தா என்னவா?
நீங்க சொன்ன சேம் ஆன்சர் தான். வேலை இருக்கு.
சரி, வருத்தப்படாத கண்ணு, நீ படிப்ப முடிச்சிட்ட, அது போதும். எனக்கு உன் கூட கொஞ்ச நாளைக்கு தங்கி இருக்கணும்னு ஆசையா இருக்கு கண்ணு. ஒரு வாரமாவது என் கூட வந்து இருக்கியா? போய் அப்பா கிட்ட கேள.
சரிம்மா, நான் போய் அப்பா கிட்ட சொல்லிட்டு வரேன்.
ம், என்ன நீ சரியா சாப்பிடுறது இல்லையா, இப்படி இளைச்சு போயிருக்க?
ம், நான் அப்படியே தான் இருக்கேன், நீங்க தான்.
ம், ஏய், அடி விழும் உனக்கு. சரி வா, உனக்காக நான் ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன மனோஜ் வாங்கிட்டு வரலையா?
என்ன வாங்கிட்டு வரல?
உனக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சேனே, நீ பார்க்கலையா?
மெசேஜ் அனுப்புனியா?
மனோஜ், எனக்கு பீட்சா சாப்பிடணும் போல இருக்கு. நீ வரும்போது நம்ம வழக்கமா ஒரு இடத்துல வாங்குவோம்ல, அங்கிருந்து பீட்சா வாங்கிட்டு வந்துரு.
ஓ,
ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அனுப்புனதை இப்பதான் நீ கேக்குறியா?
ஐயோ சாரி ரோகிணி, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நாளைக்கு வாங்கிட்டு வரட்டுமா?
நீ என்ன பண்ற?
உன்னோட மெசேஜுக்கு ரிப்ளை பண்றேன்.
நீ வீட்ல இல்ல, அதனால நான் உனக்கு மெசேஜ் பண்ணேன். இப்ப நான் தான் உன் முன்னாடியே நிக்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு நீ வாய்ஸ் நோட் அனுப்பிக்கிட்டு இருக்க?
ஓ ஆமால, சாரி ரோகிணி.
உன்னை நம்புன பாரு, நான் சாப்பிட்ட மாதிரி தான். நான் போய் தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
இரு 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 இரு, இப்ப நான் போய் வாங்கிட்டு வரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இப்ப நீ வாங்க வெளியில போவ, அதுக்கப்புறம் உங்க அம்மா பார்த்துட்டு எங்க போறேன்னு உடனே கேட்பாங்க. நீ உடனே நான் தான் பீஸா கேட்டேன்னு சொல்லுவ. அப்புறம் உங்க அம்மா அதுக்கும் என்னதான் திட்டுவாங்க. ஒண்ணும் தேவையில்லப்பா,
ரோகிணி இங்க பாரு.
போ மனோஜ்.
ரோகிணி இங்க பாரு.
ம், போன்னு சொன்னேன்.